ஹாய், இன்னைக்கு நம்ம கருவாட்டு ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு டெம்ப்டாக செஞ்சுருக்காங்கன்னா அம்மா சூப்பராக செஞ்சுருக்காங்க. இது வந்து ரெண்டு பேர் ஒவ்வொரு கிலோ கேட்டிருக்கனால அவங்களுக்காக செஞ்சுருக்காங்க. சும்மா டேஸ்ட் மட்டும்தான் பார்த்தேன், வேற லெவலாக இருந்துச்சு. அம்மா தான் கருவாட்டு ஊறுகாயில எப்பவுமே ஸ்பெஷல் ஆச்சே. அதனால இங்க பாருங்க, பாக்குறக்கே எப்படி இருக்குது. நிஜமா சொல்லுங்க பார்க்கலாம், இதை பார்த்தா உங்களுக்கு வாங்கி சாப்பிடணும்னு தோணுதா தோணலையா? எத்தனை பேத்துக்கு வாங்கி உடனே சாப்பிடணும்னு தோணுதுன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்றீங்க, ஓகேவா? அவ்வளோ ஒரு டேஸ்டா பக்குவமா எங்க அம்மா எவ்வளோ சூப்பரா செஞ்சிருக்காங்க தெரியுமா? உப்பு பாக்கிறதுக்கு தான் கொடுத்தாங்க, நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் இப்ப சாப்பிட போறேன். அப்புறம் இதுவும் தக்காளி ஊறுகாய் அந்த பொண்ணு தான் கேட்டிருக்கு. ஒரு கிலோ கருவாட்டு ஊறுகாயும் அந்த பொண்ணுக்கு அரை கிலோ தக்காளி ஊறுகாயும் வேணும்னு கேட்டிருக்குது. இன்னொரு பொண்ணும் இன்னொரு ஒரு கிலோ கருவாட்டு ஊறுகாய் வேணும்னு கேட்டிருக்குது. அவங்களுக்காக தான் ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி டேஸ்டான ஊறுகாய் வேணும்னா நீங்கள் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பரில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்க. இப்போ இந்த நான் கருவாட்டு ஊறுகாயை சாப்பிட்டே ஆகணும். அதே அதே மாதிரி உங்களுக்கு கருவாட்டு குழம்பு வேணும்னாலும் இனிமேல் நம்ம கிட்ட கருவாட்டு குழம்பும் கிடைக்கும், சரியா? தாராளமாக கருவாட்டு குழம்பு வேணுங்கிறவங்க நீங்கள் கீழே தெரியுற அதே நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். இப்போ கருவாட்டு ஊறுகாயை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அவ்வளோ எச்சி ஊறுது கருவாட்டு ஊறுகாயை பார்த்தாலே. ம், இங்க பாருங்க, சாப்பாடு சுட சுட போட்டு நம்ம கருவாட்டு ஊறுகாயை பிசைஞ்சு இங்க பாருங்க, நல்லா பக்கத்துல க்ளோஸ்அப்ல காமிக்கிறேன். எச்சி ஊர்ல அவ்வளோ சூப்பரா இருக்கு. அப்படியே நல்லா உப்பு புளி காரம் எல்லாம் கரெக்டா வேற லெவலா இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரமா வாட்ஸ்அப் வந்துருங்க. நான் டேஸ்ட்ல உள்ள போயிட்டேன், அதனால சாப்பிட போறேன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. Okay, thank you. நம்ம மட்டும் ஊறுகாய் டேஸ்ட் பண்ணா பத்தாது. இப்ப வந்து நம்ம சஞ்சு குட்டிக்கு ஊறுகாயை ஊட்டி பார்க்கலாம். சஞ்சு குட்டி என்ன சொல்லுது அப்படின்ட்டு, ஏன்னா குழந்தை வந்து என்னைக்கும் பொய் சொல்லாது இல்லையா? அதனால அவகிட்ட கேட்டு பார்க்கலாம். சஞ்சு குட்டி, நீ ஒரு ரூபா ஊறுகாய் வாங்கி ஆ எப்படி இருக்குன்னு நீ சொல்ற, அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நீ சொல்லு.
வேற லெவல்ல இருக்கு.
எப்படி இருக்கு?
வேற லெவல்ல.
வேற லெவலா இருக்கம்மா, பாத்தீங்களா? ஏன்னா எங்க அம்மாவுடைய கை வண்ணம் அப்படி.